வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் ஒரு DTCP approved லேஅவுட்டில் 2.10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு புதுசாக அமைஞ்சிருக்கிற ஒரு DTCP approved லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. 23 அடி தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன்ங்கிற மாதிரியும் மாடியில் ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. மொத்தம் ஒரு 32 ஏக்கரில் பெரிய லேஅவுட்டில் இந்த லேண்ட் அமைஞ்சு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வீட்டோட மெயின் கேட்டு சவுத் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே சிம்பிளாக ஒரு பைக் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 23 அடி தெருங்கிறதுனால காரை வீட்டுக்கு வெளியிலே விட்டுக்கிடலாம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே சிம்பிளாக ஒரு மோட்டார் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினும் இதில் வச்சுக்கலாம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் வாங்கிக்கிடலாம். சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட சேஃப்டிக்காக மெயின் டோர்லேயே ஒரு கிரில் கேட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். 100% ஜெனூனாக உங்கள் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூமோட சைஸ் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு குத்துக்கல் வலசையிலேருந்து பண்பொழி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல் அமைஞ்சிருக்குது. வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. பசங்க வேல்ஸ் வித்யாலயா படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்யூச்சரை எய்ம் பண்ணி இந்த ஏரியாவில் நிறைய ஃப்ளாட்டுகளும் வாங்கலாம். அடுத்து வீட்டோட கிச்சன் 17.5க்கு 11ங்கிற சைஸில் வீட்டோட கிச்சன் பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் டைனிங் ஏரியாவோட இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குது. வடகிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்பக்கமும் ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரேட்டு Negotiable தான். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரோம். வீடு வந்து நேரில் பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. இந்த லேஅவுட் பெரிய லேஅவுட். இதுக்கு பின்னாடியும் ஒரு 32 ஏக்கர் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ இப்போதைக்கு இந்த ஏரியா நல்ல பிக்கப்பில் இருக்கும். நம்ம மதுரையிலேருந்து கேரளா போகிற ரோடு பைபாஸ் ரோட்டிலேருந்து தென்காசிக்கு கனெக்ட் பண்ணுற ரோடு தான் பண்பொழி வழியாக தென்காசி குத்துக்கல் வலசை வர்றது. இந்த ரோட்லேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. மாடியில் ஒரு பெட்ரூம் மட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்தால் லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீடுகள் பக்கத்தில் நிறைய DTCP Approved flat சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு வந்து DTCP Approved flat வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. மாடியில் இருக்க பெட்ரூமோட சைஸ் 11க்கு 10ங்கிற சைஸ்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக சைட் விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணதுக்கப்புறம் ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா பேசிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தென்காசியில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ண நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள். பண்பொழி ரோட்டில் இந்த வீடுகள் அமைஞ்சிருக்குது. சூப்பரான DTCP approved layout. Property பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.